அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கம் செய்யும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை எதிர்த்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் வாக்குரிமை பயணம் நடத்தி வருகிறார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி ராகுலின் பயணத்தில் பங்கேற்க தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பீகார் செல்ல இருக்கிறார். மக்களின் தீர்ப்பை திருடுவதாக கூறி தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இதற்காக டெல்லியில் நடைபெற்ற போராட்டத்தை ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகத்தில் கண்டன குரல் கொடுத்தவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய். எதிர்க்கட்சிகள் தேசிய அளவில் நடத்தும் ஜனநாயகத்திற்கான இந்த போராட்டத்தில் நடிகர் விஜயும் இணைய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக தமிழக காங்கிரசின் மூத்த தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான உ. பலராமன் அளித்த பேட்டி.
இந்த தேர்தல் ஆணையம் அதனுடைய முதன்மையான தேர்தல் ஆணையராக இருக்காரு, அவர் பேசுறத நீங்களும் கேட்டிருப்பீங்க. எப்படி இவ்வளோ பெரிய பதவிக்கு இவனெல்லாம் தூக்கி விட்டானுங்கன்னு தெரியலையே. ரொம்ப பெரிய தப்பு. ஏன் ஏன் அப்படி தவறு நடக்குதுன்னா உண்டு இல்லை இல்லை விசாரிச்சோம் தப்பு தான் அப்படின்னு ஏன் நேருக்கு நேராக பதில் சொல்லக்கூடாது? இவங்க உருவாக்கின நபர்கள்ன்றதுனால அவங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது தப்பு. ஒரு சாதாரண சிட்டிசனா பார்க்கும்போது என்ன இவ்வளோ அயோக்கியத்தனம் நடத்திருக்கிறானுங்களே அப்படின்னு எங்களுக்கெல்லாம் பேசத்தான் தோணும். ஆனால் அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியது அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய கடமை. அதுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலாக எதிர்கேள்வி கேட்டால் அது என்ன கடமை, எந்த கடமையில வருதுன்னு கூட நமக்கு தெரியல. அதனால இன்னைக்கு ராகுல்ஜி கேட்டதுக்கு இவங்கெல்லாம் சரியா பதில் சொல்றேன்ட்டு அவரையே திருப்பி கேள்வி, நீ அபிடேவிட் போடு, நான் அப்புறம் உனக்கு மூணு மாசம் உன்னை தண்டிச்சுட்டேன்னா அப்புறம் தூக்கிடலாம் அப்படின்னு இந்த இப்போ பில்லு கொண்டாந்துக்கிறாங்கள, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் உலகத்திலேயே மிகப்பெரிய ஃப்ராடு கவர்மெண்ட்னு சொன்னா அது பிஜேபி தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவளை இன்னும் நல்லா விசாரிக்க ஆரம்பிச்சோம்னா இன்னும் என்னென்ன கோளாறு வருமோ தெரியாது. சாதாரண ஆளுங்களா இருந்தவங்களாம் இன்னைக்கு ரொம்ப பெரிய ஆளுங்களாகி, அதுவும் அமித்ஷாலாம் ஒரு குற்றவாளியாக நிரந்தரமாக ஒன்று சிறையில் இருக்க வேண்டிய நபர்கள் அல்லது தூக்கு தண்டனை அடைய வேண்டிய கைதிகளாக இருக்க வேண்டியவங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு நமக்கு வந்து புத்தி சொல்றான், ஆலோசனை சொல்றான்னா என்ன நியாயம்னு தெரியல. அதனால இன்னைக்கு இவங்க பதவி இல்லைன்னா இவங்க இருக்க வேண்டிய இடம் வேற இடம் தான் அப்படின்றது அவங்களுடைய நடவடிக்கை அதை காட்டுது.
அரசியல் ரீதியா தவறுகள் அப்படின்னு சொன்னா எதிர்கட்சியை சார்ந்தவங்க கேள்வி கேட்பாங்கன்றது இயல்பான ஒன்றுதான். ஆனா அதுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலாக அவங்க எதிர்கேள்வியை போட்டு நம்மளை மடக்கிறதும், அப்புறம் சட்ட ரீதியா சில பில்லுங்களை கொண்டு வந்து அவங்கள தூக்கி உள்ள போடலாம்னு நினைக்கிறதும் சுத்த அயோக்கியத்தனம், அரசியல் சட்டத்தை மீறுகிற செயல். அதை விட என்னன்னா ஒட்டு மொத்த இந்த தேசத்தை ஏமாற்றுகிற பாவிகள் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால அதுல இருந்து இவனுங்க மீளவும் மாட்டாங்க, மீளவும் முடியாதுன்னு நான் இப்போ நினைக்கிறேன். அதனால கண்டிப்பா இந்த ஜனங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. ராகுல்ஜியை ஒன்றும் இவங்க பெருசா வெற்றி பெற முடியாது. ஏன்னா இப்ப நடத்துறது ராகுல் இல்லை, இது மக்கள் போராட்டமா மாற்றப்பட்டிருக்கு. மக்கள் மத்தியில கொண்டு போயாச்சு. ஒரு ஸ்டேட்டுக்கு பேசுறது பதிலாக இந்தியாவுக்கும் பேச பேச வச்சுட்டாரு. சாதாரண ஆளுங்களும் கேள்வி கேட்கலாம், ஏண்டா ஓட்டத்தை வர்றீங்க அப்படின்னு. அதுக்கு பதில் இல்லை. ஒரு ஜீரோ நம்பர்னு ஒன்று போட்டு நூறு ஓட்டு பதிவு பண்றான்னா அதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்றானே. அப்புறம் என்ன இவன்லாம் ஒரு பெரிய மனுஷன், என்ன பெரிய பதவியில் இருக்கிறவன், யோசிச்சு பாருங்க. நான் அவன் இவன் சொல்றேன்னு கூட எல்லாரும் வருத்தப்படலாம். இந்த தகுதியை இழந்துட்டாரு அவரு. இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு அது என்ன, அது எந்த சட்டம் சொல்லுது இல்லாதப்பட்டவங்க? திருட்டு ஓட்டு போடுறதுக்கு திருட்டுத்தனமானவர்களை திருடர்களை அதில் பயன்படுத்துறதுக்கு அதுக்கு பிடிக்க வேண்டிய அதிகாரியா இருக்கிற நீயே இப்படி இருந்தன்னு சொன்னா நீ பெரிய திருடன்ல. அப்புறம் உன்னை கேள்வி கேட்டாங்கன்னா நீ இப்படிலாம் பதில் சொல்லுவியா? என்ன நியாயம்? அதனால இந்திய மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், தமிழகத்து மக்கள் இன்னும் தெளிவாக புரிந்து வச்சிருக்காங்க. அதனால தண்டிக்கப்பட வேண்டிய நபர் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றமாக செய்து கொண்டிருக்கிறார். அதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்கன்னா நல்லது. ஆனா முடிவுக்கு அரசியல் ரீதியாக வராது. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போறது கூட எனக்கு இதுல ஒரு வருத்தமான ஒரு செய்தியும் உண்டு. ஒரு சரியான குற்றத்தை சரியான நிலைய திசையில விசாரிக்கிறதுக்கு பதிலா பரவலாக்கிட்டீங்கன்னு சொன்னா அது அப்படியே நீர்த்து போகும். அப்படி இந்த இஷ்யூ நீர்த்து போகுமோ என்று நான் நினைக்கிறேன். ஆகையினால மேலும் மேலும் அதை அதிகமாக பேசி விவாதிச்சு கொண்டு போகிறது வந்து அது அவ்வளவு நல்லது இல்லை. அந்த பலன் யாருக்கு போயின்னா அவங்களுக்கு தான் போய் சேரும்ன்றது என்னுடைய கருத்து. அதிலிருந்து குற்றம் செய்தவர்களை காப்பாற்ற வேண்டும்னு பிரதமரும் உள்துறை மந்திரியும் வரிஞ்சு கட்டி வேலை செய்யறாங்கன்னு சொன்னா, அப்ப இந்த நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகள், சிந்தனையாளர்கள், பெரிய பெரிய அதிகாரிகளா இருந்தவங்க எல்லாரையும் முட்டாள் ஆக்குகிற ரெண்டு முட்டாள்கள் சேர்ந்து செய்கிற இந்த காரியத்தை ஜனங்களும் கவனிக்கணும். அதை ஜனங்களை சதா நினைவுபடுத்த வேண்டியது எல்லாருடைய கடமை என்பதுதான் என்னுடையது. அந்த நினைவுபடுத்துறதுல ராகுல்ஜி முதலாவது நபராக இருக்கிறார். அவரை நாம் வாழ்த்த வேண்டும். அதற்கு சப்போர்ட்டாக நாமெல்லாம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இந்த வாக்கு திருட்டு என்பது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவெங்கும் என்று எதிரொலித்திருக்கிறது. இந்த வாக்கு திருட்டுல மாட்டிக்கின மோ மோடியாக இருந்தாலும் அவர் பக்கத்தில் இருக்கிற ஷாவா இருந்தாலும் பெரும் சிக்கல்ல மாட்டிக்கொண்டு முடிக்கிறார்கள். அவருடைய ஆட்சியின் இறுதி காலத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. அந்த வகையில் இந்த பிரச்சனையில் விஜய் அவர்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். இந்திய ரீதியில் நடைபெறுகிற இந்த போருக்கு அவர் உற்ற துணையாக இருக்க வேண்டும். உற்ற துணையாக முதலிலே நமக்கு கை கொடுத்து உதவியது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். இங்கே விஜய் அவர்கள் வேறுபாடு இல்லாமல் பொது பிரச்சனையில் பொது கருத்தில் ஒத்து இருப்பது அவசியம் என்பது என்னுடைய கருத்து. ஆகினால அகில இந்திய ரீதியில இந்த வாக்கு திருட்டு என்கிற மிகப்பெரிய போராட்டத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும், ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும் என்பதில் நல்ல கருத்தோடு அவர் செயல் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் வேண்டுகோளும் ஆகும். இந்தியாவினுடைய வெற்றி என்பது இந்த ஜனநாயகத்தை காத்தலில் தான் இருக்கிறது. ராகுல்ஜி எடுத்திருக்கிற அந்த ஸ்டாண்டுக்கு முதலாவது ஆதரவு தெரிவித்த திமுக, அதற்கு உற்ற துணையாக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள், அவரோடு சேர்ந்து இந்த விஷயத்துல செயல்பட வேண்டியது விஜயினுடைய கடமையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மற்ற அரசியல்லாம் பிறகு பார்த்துங்க. இந்த இஷ்யூல அகில இந்திய ரீதியில ஒத்த கருத்தோடு நாம் நின்று போராடி வெற்றி பெற வேண்டும். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். ஜனநாயகம் காத்தால்தான் மற்றதெல்லாம் சரியாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்துகிறேன். ஆகவே விஜய் அவர்கள் இதுல ஒத்த கருத்தோடு நீங்கள் இறங்கி வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும்.